தற்போது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட
கீழே இறக்கணும்.
சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டு.
பயன்படுத்திக்க முடியும். இன்னைக்கு நடக்கிற கண்காட்சி அரசு திட்டங்களை பற்றி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நடத்துகிற கண்காட்சி.
வருஷ ப்ரீமியம் சொல்லுவாங்க, அது வெறும் இருபது ரூபா தான். வருஷத்துக்கு வெறும் இருபது ரூபா நம்ம செலுத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்குரிய இன்சூரன்ஸை காப்பீடை நம்ம பெறலாம். இது இதோடைய பேர் வந்து பிஎம்எஸ்பிஒய், பிரதான் மந்திரி சந்தோஷ் பீமா யோஜனா. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே இருக்கு. பன்னெண்டு ரூபாயா இருந்தது, இப்போ இருபது ரூபாய்.
அடுத்தபடியாக தேசிய மூன்றாவது ஆர்சி சர்ச்.